கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் மாவட்டத்தில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. தவெக பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட மொத்தமாக ஐந்து மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதனிடையே பிரபாகரன் என்பவர் பெயரில் தாக்கல் செய்யப்பட்ட மனு அவரிடம் பொய்யாக கையெழுத்து பெற்று மனு தாக்கல் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் பிரபாகரன் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில், என் பெயர் பிரபாகரன். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சாரத்தில் நான், என் மகள், என் மாப்பிள்ளை என மூவரும் சென்றிருந்தோம். என்னுடன் வந்த இருவரும் உயிரிழந்து விட்டனர். அவர்கள் எப்படி இறந்தார்கள் என்பது தெரியவில்லை. அதனை கண்டுபிடிப்பதற்காக நான் தான் சிபிஐ விசாரணை வேண்டும் என மனு தாக்கல் செய்தேன். ஆனால் என்னை தொடர்பு கொண்ட திமுக ஒன்றிய செயலாளர் ரகுநாதன், வழக்கை வாபஸ் வாங்குங்கள், உங்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் வேலை வாங்கி தருவதாக கூறி பேரம் பேசினார். நான் அவர்களிடம் பிறகு சொல்கிறேன் என்று கூறி அவர்களை மறுத்துவிட்டேன். இந்நிலையில் எனது பெயரில் போலியாக மனு தாக்கல் செய்துள்ளதாக செய்திகள் வருகின்றன. அது பொய். நான் சுய நினைவோடுதான் மனு தாக்கல் செய்தேன். இன்று இப்படி செய்தவர்கள் நாளை என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். தற்போது நானும் எனது தாயாரும் தான் இருக்கிறோம். எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று அந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பிரபாகரனின் வீடியோவை பகிர்ந்த அதிமுக ஹேஷ்டாக் கரூர் டிராஜடி தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி வழக்கு தாக்கல் செய்த தன் குடும்பத்தில் இருவரை இழந்துள்ள திரு பிரபாகரன் செல்வகுமார் என்பவர் தொடர்ந்த வழக்கின் கோரிக்கையின்படியே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது உச்சநீதிமன்றம். இந்நிலையில் குடும்பத்தார் இருவரை பரிதாபமாக இழந்த துயரில் உள்ளவர் என்றும் பாராமல் வழக்கு தொடர்ந்த பிரபாகரனை திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் ரகுநாதன் தொடர்பு கொண்டு வழக்கை வாபஸ் பெற்றால் பணம், வேலை தருவதாக ஆசை வார்த்தை கூறி மிரட்டல் போன்ற தொனியில் பேரம் பேசியதாகவும், அதனை தான் மறுத்த பிறகு தன் பெயருடன் சில ஊடகங்களில் தான் வழக்கை தொடராததாக தவறான செய்தி வெளிவந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இன்று திமுக வழக்கறிஞரான வில்சன் மோசடியாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஒரு கருத்துவாக்கத்தை திணிக்க முயல்கிறார். அறிவாலயத்தை சேர்ந்தவர்கள் ஏன் பதறுகிறீர்கள்? என்ன தவறு செய்தீர்கள்? வழக்கு வாபஸ் பெற உங்கள் கட்சி ஒன்றிய செயலாளர் மூலம் எதற்கு பணம், வேலை தர முன்வருகிறீர்கள்? ஏன் பிரபாகரனை மிரட்டுகிறார்? நீதி அமைப்பின் உச்சமான உச்சநீதிமன்ற தீர்ப்பையை தங்கள் விஞ்ஞான ஊழல் தந்திரத்தால் திரித்து பேசும் அளவிற்கு எதை மறைக்க, யாரை காப்பாற்ற இவ்வளவு முனைகின்றனர்? திமுகவின் அரசியல் தில்லுமுல்லுகள் தீர்ந்த பாடில்லை. திமுக ஆட்சி செய்தால் நீதியை இவர்களுடன் போர் செய்ய வேண்டிய நிலையில்தான் உள்ளது. வழக்கு தொடர்ந்த பிரபாகரன் தனக்கும் தனது தாயாருக்கும் பாதுகாப்பு வேண்டி காணொலி வாயிலாக கோரிக்கை வைத்துள்ளார். அவருக்கு சிறு கீறல் விழுந்தால் கூட அதற்கு இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசுதான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.